Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போறோம்னா, ரொம்பவே எதிர்பார்த்த ஏசியா கப் ஸ்குவாடை அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்காத நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரை வெளியேற்றிருக்காங்க. இன்னும் முக்கியமான வீரர்கள் வெளியேற்றிருக்காங்க. எதனால் shreyas iyer ஒரு பெர்ஃபெக்டான ஃபார்மில் இருக்கும்போது அவரை டீமில் எடுக்கல, அதே போல் ரசிகர்கள் என்ன மாதிரி மீம்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க, அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட பெல் ஐக்கனே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Asia Cup 2025 மீண்டும் தொடங்க போகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதற்கான ஸ்குவாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் வெளியாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஸ்குவாடு எடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் பல பிளேயர்ஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கல. அதுவும் நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸே வாய்ப்பு தராமல் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் ஃபேன்ஸுக்கு இது ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஸ்ரேயஸ் ஐயரை மிஸ் பண்ணியிருக்காங்க. பட் மொத்தமாக ஸ்குவாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக இருக்க போகிறாரு. அடுத்து சுப்மன் கில் வைஸ் கேப்டனாக இருக்க போகிறாரு. ரெண்டு பிக்குமே ஒரு நல்ல பிக்கு தான். அபிஷேக் சர்மா ஒரு நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஓப்பனிங் கொடுத்தா வெல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். Sanju Samson wicket keeping, Tilak Varma, Shivam Dube, Rinku Singh. இந்த சிவம் துபே, ரிங்கு சிங், திலக் வர்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபார்மில் ஹை ஃபார்மில் கிடையாது, அவரேஜ் லெவலில் தான் இருக்காங்க. அதே போல் ஹர்திக் பாண்டியா நல்ல ஃபார்மில் இருக்காரு. ஜித்தேஷ் சர்மாவும் நல்ல ஃபார்மில் இருக்காரு. அக்ஷர் பட்டேல் நல்ல ஃபார்மில் இருக்காரு. குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரீத் பும்ரா இவங்க எல்லாருமே ஒரு நல்லா பிக்காக தான் இருந்திருக்கு. ஹர்ஷிப் சிங்கும் நல்லா ப்ளே பண்ணுறாரு. ஹர்ஷித் ராணா சில போட்டிகளில் கொஞ்சம் விடுபட்டிருக்கலாம். ஆனால் அவர் இப்போதைக்கு எந்த மாதிரி ஃபார்மில் இருக்காருன்னு தெரியல. அது ஒரு தேவையில்லாத பிக் மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் அவர் நல்லா பவுலிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். முக்கியமாக மிஸ் பண்ண பிளேயர்ஸ் ஜெய்ஸ்வால் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் பேட்ஸ்மேன். எல்லா மேட்சஸ்லையுமே ஒரு ஓப்பனிங்ல பயங்கரமாக ஸ்கோர் பண்ணி கொடுக்கக்கூடிய பிளேயர். ஏன்னா ஏசியா கப்பை பொறுத்த வரைக்கும் T20 தான். ஏன்னா ஓடினா ஆல்ரெடி விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் வருவாங்க. T20ல அவங்க ஆல்ரெடி ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க லாஸ்ட் இயரே. அதனால T20யை பொறுத்த வரைக்கும் ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங் இறங்கினா சூப்பராக இருந்திருக்கும். பட் அவரையே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக shreyas iyer, அதே போல Sai Sudharsan one of the highest form in Indian team அப்படின்னு சொன்னாங்க. பட் அவரையும் டீம்ல எடுக்கல. அதே போல குருணால் பாண்டியா ஆர்சிபிக்கு பயங்கரமா பிளே பண்ணி கொடுத்தாரு. ஃபைனலுக்கு எகென்ஸ்டா பயங்கரமா ஸ்பெண்ட் பண்ணாரு அவரோட பவுலிங்கை. பட் அவரையும் எடுக்கல. வாய்ப்பு கிடைக்குமான்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் அதுக்கான வாய்ப்பும் இல்லை. வாஷிங்டன் சுந்தர் இந்த மாதிரி ஒரு பல பேர் வந்து பாத்தீங்கன்னா டீம்ல இல்லை. அதனால கண்டிப்பா இதுல ரொம்ப முக்கியமா இவங்க டீம்ல இல்லைனாலும் பரவாயில்ல, முக்கியமா shreyas iyer. ஏன்னா லாஸ்ட் இயர் பல சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா பல லீக் மேட்சஸை வந்து ஃபைனலுக்கு எடுத்துட்டு போனாரு. ஐபிஎல்லே ஃபைனலுக்கு எடுத்துட்டு போனாரு. ஒரு பெஸ்ட் கேப்டனாகவும் இருந்திருக்காரு. நல்ல பிளேயரும் கூட, நல்ல ஃபார்ம்லையும் இருக்காரு. பட் அவரையே டிராப் பண்ணாங்கிறது கொஞ்சம் ரசிகர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதற்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எடுத்துருக்கணும். பட் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே எடுக்க முடியாதுல்ல. ஒரு 20 பேர் ப்ளே பண்ணுறாங்க, நல்ல ஃபார்மில் இருந்தாலும் 20 பேரையுமே எடுக்க முடியாது. 12 பேர்த்துக்கு தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். ஒரு 15 பேர் எடுத்திருக்காங்க. அட்லீஸ்ட் Shreyas ஐயரை வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு பிளேயர்னாவது வச்சிருக்கலாம். பட் அதுவுமே அவங்க எடுக்கலைங்கும் போது ரொம்ப ஃபேன்ஸ் எல்லாமே மீம்ஸ்லாம் போட்டு ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க கௌதம் கம்பீர் மற்றும் மேனேஜ்மெண்ட். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயரை ஏன் எடுக்கல அப்படிங்கிற சரியான விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா shreyas iyer எடுக்காத ஒரு அன்லக் தான். பட் இருந்தாலும் அதை விட ஒரு பெஸ்ட்டான பிளேயர்ஸ் தான் நாங்கள் பிக் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு கிடைக்கல இந்த ஏசியன் கப்பில். அதே போல் சிராஜுக்கு ஒரு சின்ன ஓய்வு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா சிராஜுக்கும் ஒரு ஓய்வு தேவைப்படுது. டெஸ்ட்டில் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மீண்டும் ஏசியா கப்புக்கு போனால் கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவருக்கும் ரெஸ்ட் தேவை. பும்ராவும் பேக் ஆயிடுவார் இந்த மேட்சஸ்க்கு. பட் ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா ஒரு கொஞ்சம் ஒரு இந்தியா அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1% வின்னிங் சான்சஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம். ஏன்னா நல்ல பிளேயர், கேப்டன்சி பண்ணாலும் நல்லா பண்ணுவார். பட் இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சூரியகுமார் யாதவ் ஒரு வெல் பெர்ஃபெக்டான கேப்டன் பண்ணக்கூடியவர். T20ல வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலாக பண்ணக்கூடிய பிளேயர். அதே போல் வைஸ் கேப்டனா சுப்மன் கில் இருக்காரு. இந்தியன் டீமை லீட் பண்ணிட்டு இருக்காரு. நவ டேஸ் ஃபியூச்சரில் அவர் தான் லீட் பண்ண போறாரு முழுக்க முழுக்க. அதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருக்காரு. பட் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வின் பண்ண வேண்டியது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏசியன் கப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீமுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. எந்த பிளேயர்ஸ் சூஸ் பண்ணாலும் வின் பண்ணுறது கரெக்டாக இருக்கணும். சப்போஸ் வின்னிங் பர்சன்டேஜ் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த செலக்ட் பண்ண மேனேஜ்மெண்ட்டை தான் ரசிகர்கள் எல்லாருமே ட்ரால் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சாய்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் இந்தியனியை பொறுத்த வரைக்கும் இதுவே ஒரு போதுமான ஸ்குவாடாக தான் இருக்குது. கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.